உதவி வழங்கப்பட்டு அவரது குடும்பத்தார் இங்கே கௌரவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் உயிர் நீத்த விருகம்பாக்கம் அரங்கநாதனுடைய மகன்களை இங்கே கௌரவித்து நாம் பெருமை அடைகின்றோம். நம்முடைய கழகம் என்றைக்குமே அவங்களுடைய குடும்பத்திற்கு துணை நிற்கும். கடந்த முறை இதே இடத்துல சில ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பேராசிரியருடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் நான் கலந்து கொண்ட பொழுது ஒரு கோரிக்கையை வைத்தார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்கள். அந்த கோரிக்கையானது தமிழ் தென்றல் திரு வி கல்யாண சுந்தரம் அவர் சுந்தரனார் அவருடைய வாழ்ந்த இந்த பகுதியில் நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அதை இங்கே மீண்டும் அவர் நினைவுபடுத்தினார். நான் அண்ணன் அண்ணன் அவர்களுக்கு கூற விரும்புவது, மணிமண்டபம் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதையும் அதற்கான கட்டுமான பணிகள் இன்னும் ஓரிரு மாதங்கள்ல துவங்கப்பட்டு அந்த மணிமண்டபம் விரைவில் திறக்கப்படும் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த கோரிக்கையோடு சேர்த்து இன்னொரு கோரிக்கையும், இது மொழிப்போர் வீர வணக்க நாள் என்றாலும் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் காரப்பாக்கம் கணபதி அவர்கள் தன்னுடைய சட்டமன்ற மக்களுக்காக ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றார். நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் அந்த ஒப்புதலை பெற்று அந்த இடத்திற்கான தேர்வு செய்து எங்களிடத்தில் ஒப்படைத்தால் நிச்சயமாக அந்த விளையாட்டு மைதானத்தை அமைத்து தர, மினி ஸ்டேடியத்தை அமைத்து தர அனைத்து முயற்சிகளையும் விளையாட்டுத்துறை அமைச்சராக நிச்சயம் செய்து முடி கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். வரலாற்றில் எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு. ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு.